அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வாங்க நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே அந்த பட்டனையும் மறுத்துங்க நம்ம சேனல் வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அதிலையும் இணைந்து கொள்ளுங்கள் அப்பொழுது தான் நாங்கள் பதிவிடும் அடுத்தடுத்த அனைத்து புதிய வீடியோக்களும் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே விற்பனைக்குள்ள உங்களுடைய ப்ராப்பர்ட்டியினை எந்தவித கட்டணம் மற்றும் ஏஜென்ட் கமிஷன் இல்லாமல் நேரடி விற்பனை செய்ய விரும்பினால் விற்பனைக்குள்ள உங்களுடைய விவசாய நிலம் வணிக நிலம் வீடு வீட்டுமனை தோட்டம் போன்றவற்றை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ரெண்டு நிமிஷம் வீடியோ எடுத்து எயிட் டபுள் டூ ஜீரோ டூ ஃபோர் செவன் ஃபைவ் எயிட் செவன் என்ற எண்ணிற்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள் நீங்கள் எந்தவித கட்டணமோ ஏஜெண்ட் கமிஷனோ செலுத்த தேவையில்லை நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை டைரக்ட் சேல் இந்த ப்ராப்பர்ட்டியோட உரிமையாளர் மொபைல் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா அனைத்து வருங்களையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசி நீங்களே விற்பனையை முடித்துக் கொள்ளலாம் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லாங்கள் பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம் போய் செக் பண்ணிக்கோங்க இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுகாவில் சாணிக்காவடி என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மேலும் இந்த நிலம் வந்து போலூர்லேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலையிலேருந்து சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம் நல்ல வளமான செம்மண் நிலம் எல்லா வகையான பயிர்களும் செய்வதற்கு ஒரு ஏற்ற நிலம்னு சொல்கிறாங்க இந்த நிலத்தில் இரண்டு கிணறு ஒரு போர்வெல் ஃப்ரீ ஃப்ரீஇபி சர்வீஸ் வசதி இருக்குது நிலத்தில் சிறிய சீட் வீடு ஒன்று அமைஞ்சிருக்கு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி கிராமத்து தார் ரோடு முகப்பில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நானூற்றம்பது அடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க சிங்கிள் ஓனர் பட்டா நிலம் நிலத்திற்கான பட்டா பத்திரங்கள் எல்லாம் ப்ராப்பராக இருக்கிறதா சொல்கிறாங்க இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஐந்து ஏக்கர் அறுபத்தோரு சென்ட்டு இந்த நிலத்தின் விலை ஒரு சென்ட்டு இருபதாயிரம் சொல்கிறாங்க ஏக்கர் ரூபாய் இருபது லட்சம் சொல்கிறாங்க இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை நிலத்தோட உரிமையாளர் அலைபேசியன்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நேரடியாக நிலத்தின் உரிமையாளரிடம் பேசுங்கள் நிலத்தை நேரில் போய் பாருங்கள் நிலத்திற்கான பத்திரங்களை சரி பாருங்கள் விற்பனையை முடிங்க நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுகாவில் ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் நீங்கள் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க உங்கள் கிட்ட நிலம் வாங்குவதற்கான தொகை குறைவாக இருக்குது ஆனால் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் நானும் அவர்களுடன் இணைந்து நிலத்தை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியம்தான் அதற்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா எங்களுடைய பிளாட்டினா மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணி உங்கள் விவரங்களை அழியுங்கள் உங்கள் பகுதியில் இருந்து உங்களை போன்ற ஒத்த மனதுடைய நண்பர்கள் இணையும் பட்சத்தில் அவர்களை உங்களுடன் இணைத்து உங்கள் நிலம் வாங்கும் கனவினை நனவாக்குகிறோம் நாங்கள் விற்பனையாளர்கள் அளிக்கும் தகவல்களையும் டாக்குமெண்ட்டையும் வந்து நம்ம வந்து சேனலில் வந்து நாங்கள் வந்து அப்லோட் செய்கிறோம் ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அட்வான்ஸ் பண்ண போகிறீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் சைடில் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்ல ஆதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் வாழ்க தமிழ் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்